வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய போகுது. அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கையுடைய வடக்கு பகுதி, அதாவது இலங்கையோட வடக்கு பகுதினா யாழ்ப்பாணம், ஜாஃப்னா இந்த கரையை தொட்டுக்கொண்டு அது தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டாவில் கரையை கடக்கப் போகிறது. அதற்கு பெயர் வந்து fengalcyclone அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கையுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய திரிகோணமலை, அதுக்கப்புறம் யாழ்ப்பாணம் இந்த பகுதியெல்லாம் ஒரு பலத்த மழையை சந்திக்க போகுது. அதே போல் டெல்டா மாவட்டமும் ஒரு பலத்த மழையை சந்திக்க போகுது. அதாவது இலங்கையில் நவம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதியே மழை வந்து பெய்யும், பலத்த மழை பெய்யும். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதியில் டெல்டா மாவட்டத்திலையும் தமிழகத்திலையும் பலத்த மழை பெய்யும். இது போல் பல செய்திகளை கேட்க நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.